என்னத்தான் சிரிப்போ இது, என்னத்தான் சிரிப்போ இது, ஸ்ரீனிவாசா என்னத்தான் சிரிப்போ இது, ஸ்ரீனிவாசா என்னத்தான் சிரிப்போ இது, என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போ இது, என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போ இது. ஆ.
Talking of karma theory in universe. I have a previous birth. Then this birth my karma will operate. நான் போன ஜென்மத்தில் எதனா பண்ணால் இந்த ஜென்மத்தில் கர்மா தியரி ஒர்க் ஆகும். இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் சிருஷ்டிக்கும் போது யாருக்கும் எந்த கர்மாவும் இல்லை. பகவான் கிரியேட் பண்ணுறார், டாபுலா ராசா அப்படின்னா. அப்போ என்ன தியரி ஆப்ரேட் ஆச்சு, எப்படி இந்த கர்மா கிரியேட் ஆகுது?
நான் என்ன சொல்கிறேன், இப்போ வந்து நான் இருக்கிற நிலை என்ன, எனக்கும் என் பகவானுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் என்ன, இந்த பகவானுடைய நாமத்தை வச்சு நான் எப்படி என்னை வசித்துக்கலாம், இப்படி தான் மட்டும்தான் நமக்கு கேள்வியாக இருக்கணும். நம்ம வந்து அப்போ என்ன இப்போ சிருஷ்டி போது நம்ம இருந்தோமா, இல்லை அப்போ என்ன கர்மா இருந்ததுன்னு நமக்கு தெரியறதுனால என்ன லாபம் சொல்லுங்க சொல்லுங்கள், அதில் ஏதாவது லாபம் இருக்கா? ப்ராக்டிக்கலாக நான் வந்து ஒரு பெரிய மகாத்மாவை அடைக்கலாம் அடையிறேன். எதுக்காக? நான் மாறணும், நான் சாத்வீகமாகணும், நானும் கடவுளை நோக்கி போகணுங்கிறதுக்காக. அதில் மட்டுமே நம்ம குறியாக இருப்போமே. இப்போது ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார், ஒரு மரம் இருக்குது, ஒரு மாமரம் இருக்குது, அதில் வந்து ஒரு மாங்கனி தொங்குறது. ஆஹா, இந்த மரத்தை ஒரு மாங்கனி தொங்குறது பற்றியா, நல்ல பழமா அப்படின்னு டக்குன்னு அதை பறித்து சாப்பிட்றது ஒன்று. இந்த மாமரத்தில் எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குது, எத்தனை இலை இருக்குது, எத்தனை பூ இருக்குது அப்படிங்கிற விசாரம் உனக்கு எதுக்கு அப்படின்னு கேட்குறார். அப்போது நமக்கு வேண்டாத விசாரங்களெல்லாம் விட்டுட்டு வேணுங்கிற விசாரம் என்ன? ஆத்ம விசாரம்.
ஆத்ம விசாரம், நான் எப்படி என்னை வசத்திக்கிறது? ஒரு நாலு நாம சொன்னேன்னா அதில் நான் உயர்வேனா, அதில் எனக்கு சில மாற்றங்கள் வருமா, இப்படி தான் நம்ம நினைக்கணுமே ஒழிஞ்சு நம்ம ஒரு பெரிய இன்டலெக்சுவல் ஆகி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஒரு பெரிய பெரிய விஷயங்கள் தரு அது என்னுடைய ஹம்பிள் ஒப்பீனியன். Kannanji you must forgive me for saying this. நம்ம மனசை வந்து வேண்டாத விஷயங்களில், நமக்கு தேவையில்லாத விஷயங்கள்
I was looking at the theory of creation. At that time, basically all the world was tabula rasa, what happened?
இல்லை. நம்ம வந்து இப்போது கடவுள் வந்து நம்மளை க்ரியேட் பண்ணியிருக்கார். இந்த உடம்பை அவர் தான் க்ரியேட் பண்ணியிருக்கார். இது உள்ளுக்குள்ள மூச்சு காற்று போட்டதும் அவர் தான். இப்போ நீங்கள் யாராவது வந்து நான் தான் மூச்சு காற்றை காப்பாற்றிருக்கேன்னு சொல்வேளா? முடியுமா? நீங்களா உங்கள் உடம்புல மூச்சு காற்று போட்டீங்க? இல்லை. நீங்களா உங்கள் உடம்பை க்ரியேட் பண்ணீங்க? இல்லை. நீங்களா உங்கள் மூச்சு காற்றை இப்போ oh I am I am sustaining my breath அப்படின்னு சொல்ல முடியுமா? Are you sustaining your breath? அப்போது இந்த உடம்பை படைச்சி அது உள்ளுக்குள்ளே ஒரு மூச்சு காற்றை போட்டு அந்த மூச்சு காற்றை இத்தனை நிமிஷம் இந்த நிமிஷம் வரையிலும் காத்துன்னு இருக்கானே அந்த அந்த பரம்பொருளை நம்ம மனசில் நினச்சி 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 நாம் எப்படி அந்த பரம்பொருளில் கரையலாம் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையுடைய நோக்கமாக இருக்கணும். அதை ஒட்டித்தான் நமக்கு கேள்விகள் வரணும், அதை ஒட்டித்தான் நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். இல்லைன்னா மனசு இப்படி களை விட்டு களை விட்டு களை விட்டு எங்கெங்கேயோ போயிடும். ஏற்கனவே வாண்டரிங் மைண்ட் இல்லையா? அதனால் அதை விட்டுட்டு அதை தான் நம்ம வந்து ஃபோக்கஸ்டாக, பி ஃபோக்கஸ்ட் பி பிளஸ்ட் இல்லையா? அதனால் ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுக்கு நம்ம கற்றுனோன்னா அந்த ஃபோக்கஸில் நம்ம பண்ணுற காரியங்களும் ஸ்கில்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒரு ஆற்றலோடு அந்த காரியத்தை பண்ண முடியும். அந்த க அந்த my mind வந்து அந்த நேரத்தில் நமக்கு ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கும் மனசில். அதனால் நம்ம எப்போவுமே குரு பகவான்கிட்டேருந்து நம்ம என்னத்தை கற்றுக்கிறது, நாம் எப்படி உயரலாம், எப்படி குருவை நோக்கி போகிறது, இன்னும் ஜாஸ்தி போகணும், இன்னும் ஜாஸ்தி போகணும், நம்ம இன்னும் மாறணும், இன்னும் மாறணும்னு தான் நினைக்க வேண்டி மற்றவாளை மாற்றணுன்னும் இல்லை. அவர் பாவம் பகவான் க்ரியேட் பண்ணியிருக்க, அவருக்கே அந்த விசாரம் இருக்குமோ இல்லையோ, நம்ம ஏன் விசாரம் பண்ண இல்லையா? சொல்லுங்க.